நான் தொடர்ந்து உழைச்சிட்டு தான் இருக்கேன், ஆனால் வெற்றியே வரல. ஏன் வெற்றி வரல யோசிச்சிங்களா? ஒரே ஒரு நிமிஷம் போதும் லைஃப்பை மாத்துறதுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட லைஃப்பை கம்ப்ளீட்டாக மாத்துறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். ஆனால் அந்த ஒரு நிமிஷ வெற்றிக்கான அந்த பின்புலம் என்ன, அதை யோசிச்சா நான் பண்ண போறது எல்லாமே சாதனை தான். ஒரு சின்ன முடிவு, ஒரு திடமான நிலைப்பாடு, ஒரு நேர்த்தியான நிமிடம், இது எல்லாமே வாழ்க்கையோட ஓட்டத்தை திருப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய பவர் இருக்க விஷயங்க. அந்த ஒரு நிமிஷம் மாற்றம், அந்த ஒரு நிமிஷம் மாற்றம் ஒரு நாள்ல வர்றதில்லை. ஒரு வாரம், ஒரு மாசம், ஒரு வருஷம் நம்ம படுற கஷ்டமும் உழைப்பும் பொறுமையும் போராட்டமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸை கொண்டு வந்து கொடுக்கும். நம்முடைய கனவுகள் சாதாரணமான விஷயமா என்ன? எப்ப ஒரு முழுமையான அர்ப்பணிப்பும், தப்பு வரதான் செய்யும், தப்பும் தவறுகளும் நடக்கும் போது, எதிர்பார்த்த ரிசல்ட் வராத போது அந்த ஒரு பிசினஸையோ அந்த செயலையோ தொடர்ந்து நிறுத்தாம போயிட்டே இருக்கிற அந்த never give up mind இருந்துச்சுன்னா இன்னைக்கிலிருந்து உங்களுக்கு உண்மையான சக்சஸ் ஸ்டார்ட் ஆகுது.